தமிழக முதல்வர் அவர்கள் நாளை தமிழக பட்ஜெட் தாக்கல் ஆகக்கூடிய நிலையில அதற்கான லோகோவை லட்சியனை வெளியிட்டிருக்கிறார். அதுல மிக முக்கியமாக ரூபாய் தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை எல்லோருக்கும் எல்லாம் என்ற ரூபாய் குறியீடை வைத்து வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் ஏற்கனவே ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் இந்த மோதல் போக்கு என்பது கடந்த ஒரு வாரமாக கடந்த ஒரு மாதமாக இருக்கிறது பார்க்க முடிகிறது. இந்தி திணிப்பு, மும்மொழி கொள்கை பிரச்சனை மற்றும் தொகுதி மறுசீரமைப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளை பார்க்க முடியுது. ஆனால் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் தமிழக எம்பிக்களை தொடர்ந்து அநாகரிகமாக பேசியது கூட சர்ச்சையான நிலையில், அதாவது ஏற்கனவே அந்த ரூபாய் என்ற வார்த்தை தமிழில் அச்சிடப்பட்டு தமிழ்நாடு நிதி அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அது தொடர்பான நாளை பட்ஜெட் தாக்கல் நிலையில் எல்லாருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் பெண்களை முன்னிறுத்தி பல்வேறு திட்டங்களை உள்ளடக்கிய ஒரு ஒரு வீடியோ ஒன்றை தமிழக முதல்வர் எக்ஸ் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மிக முக்கியமாக நிதி அமைச்சர் அவர்கள் மற்றும் துணை முதல்வரும் மாநில திட்டக்குழு துணைத் தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலைத்துறை அமைச்சரும் மற்றும் செயல் துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சன் தலைமையில் ஆய்வறிக்கை புல ஆய்வறிக்கையை தமிழக முதல்வரை சந்தித்து கொடுத்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஆய்வறிக்கையை பொறுத்தவரைக்கும் அதை தெரிவித்து என்றால், தமிழ்நாட்டில் முற்போக்கான சமூக நல கொள்கை, வலுவான உள்கட்டமைப்பு வசதிகள், பெரும் எண்ணிக்கையிலான திறன்மிகு தொழிலாளர்களும் இம்மாநிலத்தை மேம்பட்ட பொருளாதார வளர்ச்சி பாதையில் இடம்பெற செய்துள்ளன. இந்தியாவில் நிலப்பரப்பில் நாலு சதவீத நாட்டில் மக்கள் தொகையில் ஆறு சதவீதம் மட்டுமே கொண்டிருக்கும் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தேசிய மொத்தம் உள்ளடக்கிய உற்பத்தியில் ஜிடிபியில் ஒன்பது புள்ளி இருபத்தி ஒரு சந்த சதவீத பங்களித்துள்ளதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கில் மாநில உள்நாட்டு உற்பத்தியானது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிபி நடப்பு விலையில் இருபத்தி ஏழு புள்ளி இருபது லட்சம் கோடி எட்டியுள்ளது எனவும், பெயரளவு வளர்ச்சி விகிதம் பதிமூணு புள்ளி ஏழு ஒன்னு சதவீதமாகவும் உண்மையான வளர்ச்சி விகிதம் எட்டு புள்ளி முப்பது சதவீதமாக உள்ளது என தெரிவித்திருக்கிறார். மோட்டார் உதவி உதிரி மோட்டார் வாகனங்கள் மற்றும் வாகன உதிரி பாகங்கள், ஜவுளி, தோல் பொருட்கள் ஆகியவற்றில் முக்கிய ஏற்றுமதியாளராக விளங்குவதால் மாநில பொருளாதாரமானது உலகளாவிய சந்தை நிலவிலை ஒட்டி அமைந்துள்ளது எனவும், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி போக்குகளை காட்டிலும் உலகளாவிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை பெரிதும் சார்ந்திருப்பதை அது எடுத்துக்காட்டுகிறது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழ்நாட்டின் தனிநபர் வருமானம் வளர்ச்சியானது தொடர்ந்து பல ஆண்டுகளாக தேசிய சராசரியை விடவும் அதிகமாகவே இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சமாக இருந்தது. இது தேசிய சராசரியான ஒன்று ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சத்தை காட்டிலும் ஒன்று புள்ளி ஆறு நான்கு மடங்கு அதிகமானதாகும். இதன் காரணமாக தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு நான்காம் இடம் வகிக்கிறது. மாநிலத்தின் தனிநபர் வருமானம் குறிப்பிடத்தக்க அளவில் தேசிய சராசரியை விட மேலேயே உள்ளது என தெரிவித்திருக்கிறார். மேலும் பெருநகரம் ஒன்றை மட்டும் மையமாக கொண்டு இயங்கும் மகாராஷ்டிரம், கர்நாடகம், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களைப் போல இன்றி தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியானது மாநிலம் முழுவதும் உள்ள நகர்ப்புற மையங்களில் பரவலாக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர், மதுரை, திருப்பூர், திருச்சிராப்பள்ளி, சேலம் போன்ற நகரங்கள் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவதோடு நகர்ப்புற ஊரக இடைவெளிக்கு குறைக்கவும் உதவுகின்றன இந்த பொருளாதார அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காவது ஆண்டில் சேவைத்துறை மூன்றாம் நிலையானது மாநிலத்தின் மொத்த மாநில உற்பத்தி மதிப்பு கூட்டலில் ஜிஎஸ்பி ஏ ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு சதவீதம் பங்களித்துள்ளது எனவும், அதற்கடுத்து இரண்டாம் நிலைத்துறை முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம், முதன்மை துறை முப்பத் பதிமூணு சதவீதம் பங்களித்துள்ளது எனவும், வளர்ந்த பொருளாதாரங்களைப் போலவே மாநில இரண்டாம் நிலை துறையின் பங்கு ஐந்து சதவீத அளவில் அதிகரித்து வேலை வாய்ப்புகளை மேலும் அதிகரித்திருப்பன தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஆறு சதவீதம் எங்கிருந்த நகர்ப்புற பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைந்துள்ளது. ஜனவரி இருபத்தி ஐந்து வரை கிராமப்புற பணவீக்கம் பணவீக்கம் ஐந்து புள்ளி நான்கு சதவீதமாக அப்படியே உள்ளதெனவும், மேலும் கிராமப்புற பணவீக்கம் மாநிலத்தின் ஒட்டுமொத்த பணவீக்கத்தையும் இயக்குகிறது எனவும், உணவு மற்றும் பல்வகை பொருட்கள் கிராமப்புற பணவீக்கத்துக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகிறது என மிக முக்கியமாக இந்த அறிக்கையில் வெளியிட்டிருப்பது மிக முக்கிய தேவை. முப்பத்தி ஐந்து பொருட்கள் அடங்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மேலும் ஆயிரம் கோடி பசுமை நிதியமும் உருவாக்கப்பட்டுள்ளது. நிதி ஆயோக்கின் எஸ்டிஜி பதிமூணு காலநிலை செயல்படும் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு அறிக்கையில் தமிழ்நாடு எண்பத்தோரு புள்ளியுடன் முதலிடத்தில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. தேசிய சராசரியான அறுபத்தி ஏழை விட இது அதிகமாக உள்ளது எனவும் இந்த ஆய்வறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.